திருச்செங்கோடு திருப்புகழ் அன்பாக வந்து உன் தாழ் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போரு கண்கள் முளை தானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்டி குன்றா மலைந்து மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தாயனும்போல் செஞ்சேவல் கொண்டு வரவேண்டும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோட பெருமாளே செங்கோட பெருமாளே செங்கோடமர்ந்த பெருமாளே